நாங்கள் எல்லாரும் ஃபுல்லாக குரூப்பாக வந்து ஒன் டே ட்ரிப் வந்து கொடைக்கானல் போகிறோம். எங்கள் டீம் வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும் ஃபுல்லாக. வாங்க எல்லாரும் வாங்க, வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. இதோ வந்துட்டாரு பாருங்க. பாருங்க வாங்க பாருங்க, இவரை பாருங்க, இவரை பாருங்க. சார் ஹாய் சொல்லுங்க சார். எல்லாரும் ஹாய் சொல்லுங்க அப்படியே ஃபுல்லா சொல்லுங்க சார். வாங்க சார், ஏதாவது பேசுறீங்களா? ஹாய் சொல்லுங்க சார். சொன்னீங்களா இல்லையா? சொல்லுங்க சார், ஹாய் சொல்லுங்க சார். எது எல்லாத்துலயும் போடுவோம் சார். ஒரு ஹீரோ ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாரு பாருங்க. சொல்லுங்க, எங்க போறோம் என்ன ஏதுன்னு சொல்லுங்க, வாங்க.
இப்போ நம்ம கொடைக்கானல் ட்ரிப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இப்போதான் ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எவ்ரி 1 ஹவருக்கு உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
இதுதான் வந்து நாங்கள் போகக்கூடிய வேனு நிற்கிது பாருங்க. இதுதான் புக் பண்ணோம். நான் ஏசி தான் புக் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ஒன் டே ட்ரிப்பு தான் கொடைக்கானல், ரொம்பலாம் இல்லை. இன்றைக்கி நைட்டு கிளம்பிட்டு நாளைக்கு நைட்டு ரிட்டனு. ஸோ அதனால் இன்றைக்கி நைட் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி தான் பிளானு. அதனால் போயிட்டுருக்கோம். மொத்தம் 12 பேர் போகிறோம் எங்கள் ஆஃபீஸ் டீமோட. ஸோ கொடைக்கானல் போயிட்டு என்ஜாய் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இதில் வந்து ஃபுல்லாக ட்ரிப்பில் வந்து சம்பவம்லாம் நடக்குதுன்றதை எல்லாத்தையும் காமிக்கிறேன். எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அப்டேட்லாம் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருக்கேன் பாருங்கள். உன் பேர் என்னண்ணா? அஜித் குமார். Okay super. வண்டிக்கு வந்து படையில் வந்து கிளம்புறப்ப போடுறோம். ஸோ அதனால தான் வண்டி இந்த நிற்கிது, இந்த இடத்துல ஃபுல்லாக நிற்கிது, அதான் நிற்கிது. படையல் போட்டாச்சு, சும்மா சிம்பிளாக போட்டுட்டு கிளம்புறோம். ஓ மணிவண்ணன் சார் வராரு படையல் போடுறதுக்கு. வந்து படையல் போட்ட உடனே கரெக்டாக இருக்கும். படையல் போட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாரும் உள்ள இருந்துட்டு ஃபுல்லாக படையல் போட்டுட்டு திண்டிவனத்துலேருந்து நேராக ஒரே ஸ்ட்ரெச் வந்து திண்டுக்கல்ல மட்டும், சாரி திருச்சியில் ஒருத்தவங்க ஏறணும், திண்டுக்கல்ல 2 பேரும் ஏறணும். அவங்க ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல, கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சிடும். அங்கேருந்து ஒரே ஸ்ட்ரெச் இதுதான். ஏய் கையில கட்டிட்டு அளவு கிடையாதுப்பா. அவ்வளோதான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. படையல் போட்டாச்சு. நம்மளும் போய் ஒரு சாஸ்திரத்துக்கு தொட்டு கும்பிட்டுட்டு வந்துடுவோம். வண்டி கிளம்பி 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள வந்து வண்டவாளம் தண்டவாளம் ஆரம்பிச்சாங்க. உள்ளார உட்காந்துட்டு பாருங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, பின்னாடி உட்காந்துட்டு. இதோட வந்து எல்லாம் வந்தாச்சு, வர வேண்டியவங்களாம். இதோட திருச்சி தான் அடுத்த ஸ்டாப்பிங்கு. அதனால நடுவுல என்னென்ன சம்பவம் நடக்குதுன்றது எல்லாத்தையும் காமிக்கிறோம், பார்த்துட்டு வாங்க ஃபுல்லா எல்லாரும் உள்ளார.
பருவமுள்ள பையன்கிட்ட நானு பாசங்க பண்ணவில்லை.
மாடி வச்சு ஜன்னல் வச்சு.
இருந்த மூலி உனக்கு வண்டி தாயே, இருந்த மூலி உனக்கு வண்டி தாயே.
கரெக்டாக தொழுதூர் டோலில் இருக்கோம். டோல்கேட்டு தெரியுதா என்னன்னு தெரியல, தெரியும்னு நினைக்கிறேன். தொழுதூர் டோலில் இருக்கோம். இப்போ வந்துட்டு எல்லாம் வந்து இறங்கி ஒரு டிரைவர் டீ சாப்பிடணும்னு சொன்னார். அடி விரட்டி ஓட்டிட்டு வந்தார் டிரைவரு. இப்போ திருச்சியில் அடுத்து நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தவங்க ஏறுவாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து வர ரெண்டு பேரும் வந்து கோயம்புத்தூர்ல ஏறிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் தொழுதூர் டோல்லேருந்து இப்போ இந்த குல்ஃபி சாப்பிட்டுட்டு இருக்காரு ஒருத்தர் விட்டுட்டு குல்ஃபி. நாங்களும் வந்து ஏதாவது லெமன் ஜூஸ் இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட போகிறோம். ஸோ சாப்பிட்டுட்டு அடுத்து ஆமாம், திருச்சியில் டின்னரை முடிச்சுட்டு திரும்ப கூப்பிட்றோம்.
திரும்பி வந்து லைனுக்கு வரணும்.
பை.
திரும்பி கூப்பிட்றேன், பை.
சாப்பிட நிப்பாட்டி இருக்கோம். ஒன்றும் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்குலாம் கடையெல்லாம் கிடையாது. அதோ பாருங்கள், எல்லாம் இருக்கிறோம். இங்கே தான் ஃபுல்லாக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் ஃபுல்லாக எல்லாருமே. பின்னாடி டேபிளையும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க எல்லாரும். எல்லாரும் வந்து இந்த சிக்கன் ரைஸு, பரோட்டா, தோசை இப்படி தான் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஆனியன் தோசையா?
ஆனியன் தோசை.
இவருக்கு ஆனியன் தோசையா? அதையும் ஆட் பண்ணிக்கோங்க மெனுவில். இப்போது ஆர்டர் பண்ணியிருக்கோம், பார்ப்போம். ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். சாப்பிட்டு படுத்துற வேண்டியதான். ரொம்ப டயர்டாக இருக்குது. எல்லாம் டான்ஸ் ஆடி எல்லாம் குத்தாட்டம் போட்டு. ஸோ அதனால் சாப்பிட்டு பேசுகிறோம் என்னன்ட்டு. அடுத்து வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து ஆனியன் தோசை வந்துருக்குது. ஆனியன் நல்லா இருக்கா?
ஃபைனலாக வந்துட்டு ஏதோ
ஓகே, அதான் 3 போடலாமா?
ரேட்டிங் 3 போடலாம்.